கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். நீங்க ஆலோசனைக்காக மனுஷனை தேடி ஓடிக்கிட்டு இருக்கீங்களா? எனக்கு யாராவது ஆலோசனை சொல்ல மாட்டாங்களா, நல்ல வார்த்தை சொல்ல மாட்டாங்களா, ஐடியா கொடுக்க மாட்டாங்களான்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் ஓடிக்கிட்டு இருக்கீங்களா? மனுஷ ஆலோசனையை எதிர்பார்த்து நீங்க காத்திருக்கீங்களா? அப்படி செய்யாதீங்க. நம் தேவன் ஆலோசனையில் ஆச்சரியமானவர், செயல்களில் மகத்துவம் உள்ளவர். நானா என் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே, சிறிய காரியம்னாலும் பெரிய காரியம்னாலும் உம்முடைய ஆலோசனையை எனக்கு தாங்க ஏசப்பா அப்படின்னு கேட்பேன். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே ஆண்டவரே அப்பா, என்னை குறித்த காரியங்கள், என் கணவரை குறித்த காரியங்கள், என் பிள்ளைகளை குறித்த காரியங்கள்ல உம்முடைய ஆலோசனை எதுவோ அந்த ஆலோசனை என்னை இதயத்துல போடுங்கப்பா அப்படின்னு ஒவ்வொரு நாளும் கேட்பேன். அதன்படி நான் செயல்படுத்தணும்னு ஒவ்வொரு நாளும் நான் விரும்புவேன். நீங்க ஆலோசனையை யார்கிட்ட கேட்டு போறீங்க? மனுஷன்கிட்ட கேட்டு போறீங்களா? மனுஷனுடைய ஆலோசனைகள்லாம் விருதா? ஆண்டவர் இந்த நாள்ல உங்களுக்கு என்ன வார்த்தை கொடுக்குறாரு தெரியுமா? சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டு, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்வேன். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் கண்ணை வைத்து ஆலோசனை சொல்லுகிற தெய்வமாயிருக்கிறார். உங்களை ஒவ்வொரு நாளும் போதித்து நடத்துகிறவராய் காணப்படுகிறார். அந்த தேவனிடத்துல காலையிலேயே நீங்க அமர்ந்திருந்து ஆலோசனையை கேட்டு பாருங்க. இன்னைக்கு ஃபுல்லா நீங்க என்ன செய்யணும்னு ஆண்டவர் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார். கிறிஸ்தவ வாழ்க்கையில நாம் ஒவ்வொரு நாளும் கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். கற்றுக்கொண்டு ஆண்டவரோட பாதத்துல அமர்ந்து கற்றுக்கொண்டு அதன்படி நாம் செய்யறவங்களா காணப்படணும். ஒவ்வொரு நாள் நீங்க செய்வீங்களா? நீங்க மனுஷ ஆலோசனை கேட்கீங்களா அல்லது தேவ ஆலோசனைக்காக காத்திருக்கீங்களா? கேட்கிற பழக்கம் உங்களுக்கு இருக்கா? இந்த நாளிலிருந்து தேவ ஆலோசனை கேட்க பழகிக்கொள்ளுங்க. அந்த இயேசுவை விசுவாசியுங்கள், ஏற்றுக்கொள்ளுங்கள். அற்புதங்களை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். தேவன் தான் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.